வரலாற்று காவிய கதைகளில் இன்று நீங்க கேட்க போறது உலக பேரழகியான கிளியோபட்ராவின் கதை. கிரேக்க பேரரசரான அலெக்சாண்டர் மறைந்த பிறகு அவரின் தளபதி தாலமி எகிப்தில் பேரரசராக ஆட்சி புரிந்தார். அவருடைய காலத்திற்கு பிறகு அவருடைய வாரிசுகளை முதல் தாலமி, இரண்டாம் தாலமி, மூன்றாம் தாலமி என்று வரிசைப்படுத்தி அழைத்தனர். அரசிகளுக்கும் கிளியோபட்ரா, முதலாம் கிளியோபட்ரா, இரண்டாம் கிளியோபட்ரா என்று பெயரிடப்பட்டு அழைத்தனர். அதில் நம் கதையின் நாயகி ஏழாம் கிளியோபட்ரா. எகிப்தை ஆண்ட 12ஆம் தாலமிக்கு கிளியோபட்ரா என்ற பெண்ணும் 13ஆம் தாலமி, 14ஆம் தாலமி ஆகிய மகன்களும் இருந்தன. கிளியோபட்ராவின் தாய் இசிஸ் என்பவர். தாலமி அரசுகள் எகிப்தை பல ஆண்டுகளாக ஆட்சி புரிந்து வந்தன. எனினும் அவர்களுக்கு எகிப்திய மொழி தெரியாது. கிரேக்க மொழியையே அறிந்து வைத்தன. மக்களுக்கு கிரேக்க மொழி தெரியாது. 12ஆம் தாலமியின் மகளான கிளியோபட்ராவுக்கு மக்களின் கருத்துக்களை, குறை நிறைகளை தெரிந்து கொள்ள எகிப்திய மொழியை கற்றுக்கொண்டார். எகிப்திய மொழி கற்ற முதல் கிரேக்க அரசி இவர்தான். 12ஆம் தாலமியின் இறப்பிற்கு பின் பண்டைய எகிப்தின் முறைப்படி ஒரு பெண் முடிசூட இயலாது. எனவே கிளியோபட்ரா தனது சகோதரரையே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவர்கள மூத்தவர் கிளியோபட்ரா என்பதால எகிப்தின் அரசியாகவும் முடிசூட்டி கொண்டார். அப்பொழுது கிளியோபட்ராவிற்கு 16 வயது, அவருடைய சகோதரருக்கோ 10 வயது. இவர் தனது தந்தை ஆட்சியில் இருந்த பொழுதே அதிகாரத்தினை பகிர்ந்துகிட்டார். அமைச்சர்களும் வணிகர்களும் தங்களது எண்ணத்தினை நிறைவேற்றிட தாலமிய உபயோகிச்சிட்டாங்க. தாலமிக்கும் கிளியோபட்ரா மீது கோபமும் அதிகமா இருந்துச்சு. தனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை முழுவதும் கிளியோபட்ராவுக்கு மட்டுமே கிடைக்கிறதுன்னு கோபம் இருந்துச்சு. இதனால கிளியோபட்ராவின் அரசு பறி போனதோடு எகிப்து விட்டே விரட்டப்பட்டா. சிரியாவிற்கு சென்றவள் ஜூலியஸ் சீசர் எனும் வீரன் எகிப்தை போர் செய்து வெல்ல வந்திருப்பதை அறிஞ்சுக்கிட்டா. அதனால சீசருடன் இணைந்து எகிப்தினை வெல்ல திட்டமிட்டா. சீசருக்கும் கிளியோபட்ராவின் கணவனுக்கும் நடந்த சண்டையில சீசர் கணவனை கொன்னுட்டான். கிளியோபட்ராவின் அழகில் மயங்கிய சீசர் அவளையே திருமணம் செஞ்சுக்கிட்டான். இத்தம்பதிகளுக்கு பிறந்தவர் தான் சிசேரியன் என கூறப்படுது. கிளியோபட்ராவிற்கு பிறந்த குழந்தைய சீசர் தான் பிரசவம் பார்த்தது. கிளியோபட்ராவின் வயித்தை கிழிச்சி எடுத்த அந்த குழந்தைக்கு சிசேரியன் என்று பெயரிட்டாங்க. அன்றிலிருந்து தான் ஒரு தாய்க்கு அறுவை சிகிச்சை நடக்கிறத சிசரியன்னு அழைக்கப்பட்டது. ரொம்ப நாள் கழிச்சு ரோமபுரிக்கு சென்ற சீசர் தனது நண்பன் புரூட்ஸ் என்பவரால் கொலை செய்யப்பட்டான். அதன் பின் ரோமில் சீசரின் வாரிசுகளுக்கும் தளபதிகளுக்கும் பதவி சண்டை ஏற்பட்டது. கணவர் துணை இல்லாம இருந்த கிளியோபட்ரா சீசரின் படை தளபதியான ஆண்டனி என்பவரை சந்திச்சா. அடுத்து தனது மீதமிருந்த சகோதரனையும் கிளியோபட்ராவே கொன்றதாக கூறப்படுது. இதனால வாரிசு சண்டை என்ற பேச்சுக்கே இடமில்லாம போச்சு. ஆண்டனி கிளியோபட்ராவிற்கு இரண்டாம் கிளியோபட்ரா செலின், அலெக்சாண்டர் ஹெலியோஸ் என இரட்டையர்கள் பிறந்தாங்க. அதன் பின் தாலமி பெலபஸ் என்பவரும் பிறந்தார். சீசரின் வாரிசான ஆக்டோவியஸ் சீசர் கிளியோபட்ராவை எதிர்த்தாங்க. எகிப்தின் ஆட்சிக்காக ஆண்டனியுடன் ஆக்டோவியஸ் சண்டை மூண்டது. இதில் ஆண்டனி கொலை செய்யப்பட்டார். ஆண்டனியின் மரணத்தினை ஏற்றுக்கொள்ள இயலாத கிளியோபட்ரா தன்னை மகாராணி போல அலங்கரித்துக் கொண்டு விஷ பாம்புகளை தீண்டும்படி செஞ்சு உயிர் துறந்தா.
கிளியோபட்ரா பேரறிவு உடையவளாக இருந்தா. வானியல், ஜோதிடம் முதலிய பல கலைகளையும் கற்றிருந்தா. தானே 7 வகையான வாசன திரவியங்களை தயாரிச்சதாகவும் சொல்றாங்க. 7 மொழிகளை பேசவும் எழுதவும் படிக்கவும் கற்றிருந்ததாகவும் கூறப்படுது. எகிப்தை ரோமனர்களிடமிருந்து காப்பாற்ற அவள் தனது வாழ்வை தியாகம் செய்ததாகவும் கூறப்படுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.